இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாருங்க. இன்னைக்கு சுவாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க. மயிலாடி ஆலமரத்தம்மன் திருக்கோவில். இன்றைக்கு ஆடி மாதம் 31ஆம் தேதி. ஆடி மாதம் இன்னைக்கு முடிவாகிறது. நாக அம்மன் சாயங்காலம் வார்ப்பில் குளிப்பாங்க. அப்போது சுவாமிக்கு திருமணம் ஆகாதவங்க, தடைப்பட்டு இருக்கிறவங்க, குழந்தை பேர் தடைப்பட்டு இருக்கிறவங்க, நிறைய காரியங்களில் வெற்றி இல்லாத நாள்தோறும் பிரச்சனை எதிர்கொள்ளுறவங்க பால் அபிஷேகம் பண்ணுங்க. பால் வாங்கிட்டு வாங்க, அர்ச்சகர் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. பால் மஞ்சள் பொடி அபிஷேகம் பண்ணுவாங்க. சுவாமி வார்ப்பில் நாக அம்மன் குளிப்பாங்க. ஐயா அம்மா வார்ப்பில் குளிப்பாங்க பாருங்க. கொதிக்க கொதிக்க குளிப்பாங்க. அந்நேரத்தில் அருள்வாக்கு சொல்லுவாங்க. என்னென்ன காரியங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தாமதமாக இருக்கும், அல்லது என்ன உடல்நிலை சரியில்லாத காரணங்கள் இருக்கும், இது எல்லாமே நிவர்த்தி பண்ணுவாங்க, சொல்லி தருவாங்க. ரொம்ப நோயோடு இருக்கிறவங்கெல்லாம் 3 தேங்காய் கொண்டு வருவாங்க. சுவாமி சுற்றி உடைப்பாங்க. அந்த நேரத்திலேயே அவங்களுக்கு அவங்க உடம்புல இருக்கக்கூடிய வியாதியானது அரை பங்கு சரியாகி போயிடும் பாருங்க. வலி எவ்வளோ வலி இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிறது. இது நாங்கள் அனுபவத்தில் பார்க்குறோம். ஒவ்வொருத்தங்க எங்கள்கிட்ட சொல்லும்போது மனசுக்கு நல்ல மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் பிரசன்னம் பார்க்குறவங்க. பிரசன்னம்னா என்ன அப்படின்னு சில பேருக்கு தெரியாது. நான் சொல்லுறேன், புரிஞ்சு கொடுங்க. தண்ணியில் பிரசன்னம் பார்க்குறது எப்படின்னா, நேரில் ஒருத்தரை நம்ம பார்க்குறோமா, என் கண்ணுக்கு தெரிகிறதா, அது மாதிரியே தண்ணியில் நேரில் எங்களுக்கு தெரியும். உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வீடு, குல தெய்வங்கள், உங்களோட நின்றுட்டுருக்கிற தெய்வம், அல்லது வேறு ஏதாவது சூட்சமத்தில் உங்களுக்கு ஏவல் பிணி ஏதாவது இருக்கா, அது கூட எல்லாமே அதில் எங்களுக்கு தண்ணியில் நேருக்கு நேராக தெரியும். இதை உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், என்ன மாதிரி இருக்கிறது, உங்கள் குல தெய்வமும் இன்ன இடத்துல இருக்கிறது, அதுக்கான வழிகளையும் சுவாமி அதில் சொல்லுவாங்க. உடம்பில் ஏதாவது நோய்கள் இருந்தால் அந்த நோய்கள் தீர்வதற்கான வழிகளையும் அதிலேயே சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது, இதுக்கு தீர்வு இன்னது அப்படி சொல்லி தருவாங்க. இதை நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தருவோம். இதுதான் பிரசன்னம், தெய்வ பிரசன்னம் அப்படிங்கிறது. சோவி போட்டு பார்க்குறதுங்கிறது ஆரோட பிரசன்னம். அது சாதாரண அளவே. புரியுதுங்களா? நல்லது.